இந்த காலகட்டத்துல பிரச்சனை இல்லை அப்படின்னாவே அது நல்லா இருக்கு அப்படிங்கிற அர்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்போ இதே செவ்வாய் இவர்களுக்கு 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் என்னன்னா, 8ஆம் இடம் என்பது நமக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். இப்போ இங்க 6ஆம் வீட்டின் அதிபதி குருவின் நட்சத்திரத்தில் தான் இப்பொழுது இங்கு ராகு என்பவர் இருக்கிறார். அதனால் இந்த 8-6 தொடர்பு திடீர் வருமானத்தை கொடுக்கும். பொதுவா இந்த 8ஆம் இடத்துல சம்பந்தப்படுற ராகுவை செவ்வாய் பார்க்கும் பொழுது விபத்துக்கள் ஏற்படும் அப்படிங்கிறது ஜோதிட விதியா எடுத்துக்கிட்டாலும், இதே இடத்தில் 8ல் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பதனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. மாறாக ஏதாவது ஒரு திடீர் லக்கு, நான் வாங்கி போட்ட இடத்துக்கு பக்கத்துல ஒரு IT park வருது, ஒரு நல்ல விலை வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு லக், ஒரு ஜாக்பாட் என்பது ஏற்படும். இருந்தாலும் கூடுதல் கவனம்.